புதுமையின் நாயகி புனித வெற்றி நாயகி அன்னை தொடர்பிலே மூவரசர் பட்டினமாக இருந்தது. பிற்காலத்தில் பேசாலையாக மாற்றம் பெற்றது. மூவரசர் பட்டினம் எவ்வாறு புனித வெற்றி நாயகியை பாதுகாவலியாக கொண்டு பிரம்மாண்ட ஆலயத்திலே சிம்மாசனம் வீற்றிருக்கின்ற வரலாறு, காணிக்கை பெருவிழா, அதாவது திருக்காட்சி பெருவிழா என்று சொல்லப்படுகின்ற நாளில் இந்த புனித வெற்றி அன்னை சிம்மாசனத்தில் இருந்து இறக்கப்பட்டு பல பகுதிகளில் இருந்து வருகை தரக்கூடியவர்கள் இந்த ஆலயத்திலே எப்போது இந்த திருச்சடங்கு உருவாக்கம் பெற்றது? காணிக்கை பெருவிழா, அதாவது திருக்காட்சி பெருவிழா என்று சொல்லப்படுகின்ற நாளில் இந்த புனித வெற்றி அன்னை சிம்மாசனத்தில் இருந்து இறக்கப்பட்டு வரலாற்று ரீதியாக எங்களுடைய முன்னோர்கள் குறித்த நாளிலே முன்னெடுக்கப்படுகின்ற புனித வெற்றி அன்னையின் சுற்று பிரகாரம் பிரதான தேர்பவனி ஆயத்தப்படுத்துகிற ஒரு நிலையிலே தான் இந்த திருச்சுருவம் சிம்மாசனத்தை விட்டு இறக்கப்பட்டு அதற்கான ஆயத்தங்கள் செய்யப்படுவதாக அமைந்திருக்க வேண்டும். இவ்வாறான நிலையிலே வேண்டுதல்களை நிமித்தமாக முன்வைக்கிற கோரிக்கைகள் அவர்களுக்கு புதுமையாக ஆசீர்வாதமாக காலம் காலமாக கிடைத்து வந்திருக்கிறது. வரலாற்று ரீதியாக நாங்கள் காணக்கூடியதாக இருந்திருக்கின்றது. ஊர் பெரியவர்கள் பங்கு குருவானவர் புனித வெற்றிநாயகினுடைய திருச்சுரூபத்தை இறக்கி தகுந்த ஆசாரத்தோடு குழந்தை இயேசுவை சிலர் அதிலே வருகை தந்து அந்த பாலனை தாங்கி இருப்பதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதற்கு பிற்பாடு இது ஒரு திருச்சடங்காக, இந்த புதுமை, இந்த அன்னையினுடைய திருச்சுரூபம் பெருமெடுப்பிலே பக்தர்கள் கூட பல பாகங்களிலும் இருந்து வேண்டுதல்களின் நிமித்தமாக வருகிறவர்களுடைய எண்ணிக்கை பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த குறித்த நாளில் இந்த ஆலயத்தில் ஒன்று கூடி தங்களது வேண்டுதல்களை முன்வைத்து அதற்கு அடுத்த வருடமாக தங்களுடைய வேண்டுதல்களின் வெற்றியான அந்த காணிக்கையை செலுத்தக்கூடியதையும் சந்தர்ப்பத்தையும் நாங்கள் பார்க்கின்றோம். இவ்வாறுதான் இந்த அன்னையினுடைய திருச்சுருவம் கீழே இறக்கப்பட்டு கையிலே இருக்கக்கூடிய குழந்தை இயேசு பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு உவந்தளிக்கப்பட்டு தங்களது வேண்டுதல்களை கண்ணீரோடு முன்வைத்து குழந்தை இல்லாதவர்கள் இன்னும் தங்களது தேவைகளின் நிமித்தமாக அந்த வேண்டுதல்களை பெற்றிருக்கின்றார்கள் என்பதன் அடையாளமாகவே தற்போது இந்த ஆலயத்திலே இந்த குறித்த சடங்கின் போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு அன்னையினுடைய ஆசீர்வாதத்தை பெற்று வருகின்றார்கள். இது ஒரு திருச்சடங்காக பேசாலை புனித வெற்றி அன்னை ஆலயத்திலே கடந்த இருபது வருடங்களாகத்தான் இவ்வாறு பங்கு ரீதியான ஒரு திருச்சடங்காக, ஒரு புனித நிகழ்வாக தற்போது அன்னையினுடைய ஆசீர்வாதத்திற்காக அபூர்வமான ஒரு அதிசயமான ஒரு அற்புதமான ஒரு ஆசீர்வாதமான ஒரு தாயை, புனித வெற்றிநாயகி அம்மாவை இந்த பேசாலை சமூகம் பெற்றிருப்பது ஒரு பெரும் பாக்கியம்.
குறிப்பாக நாங்கள் இம்முறை பார்க்கின்றோம், ஏன் இந்த ஆலயத்திலே பல்லாயிரக்கணக்காக கூட வேண்டும்? எங்களுடைய இளைய சமுதாயத்திற்கு நாங்கள் சொல்ல வேண்டிய தேவை நிச்சயமாக உண்டு. வரலாற்று ரீதியாக பல விடயங்கள் ஆன்மீகத்திலே எங்களுடைய பேசாலை மக்கள் எவ்வாறு திடமான ஒரு பக்தி சிரத்தையோடு இருந்தார்கள் என்பதற்கு பல உதாரணங்கள் உண்டு.